ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குரு பூர்ணிமா என்பது ஆஷாட மாதமான ஆடி மாதத்தில் ஆண்டுதோறும் வரும் பௌர்ணமி திதியில் குரு பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. ஞானத்தை அருளிய குருவை போற்றி அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் நாளாக குரு பூர்ணிமா தினம் கொண்டாடப்படுகிறது. இதை வியாச பூர்ணிமா என்றும் சொல்வதுண்டு. இந்த சிறப்புக்கு உரிய குரு பூர்ணிமா நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு, எதற்காக இந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். குரு பூர்ணிமா நாள் கொண்டாடப்படுவதற்கான முக்கியத்துவம் குறித்து பல்வேறு புராண கதைகள் சொல்கின்றன. சிவபெருமானே உலகின் முதல் ஆசானாக கருதப்படுகிறார். அதனால் குரு பூர்ணிமா நாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவனின் ஞான வடிவமான தென்முகக் கடவுள் என அழைக்கப்படும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும் மிகவும் சிறப்பானதாகும். அவரை சிறப்பிக்கும் விதமாகவும் ஞானத்தின் சிறப்புகளையும் முக்கியத்துவத்தையும் போற்றும் விதமாக குரு பூர்ணிமா கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சில புராண கதைகளின்படி வேதங்கள் ஒரு காலத்தில் வாய்மொழிகளாக மட்டுமே கற்பிக்கப்பட்டு வந்த நிலையில் அவற்றை எழுத்து வடிவில் அமைத்து அவற்றை முறையாக தொகுத்து சாஸ்திர நெறிமுறைகளை வகுத்த வேதவியாசரின் பிறப்பை போற்றுவதற்காக இந்நாள் கொண்டாடப்படுவதாகவும் சொல்லப்படுவதுண்டு. குரு பூர்ணிமா அன்றுதான் வியாச மகரிஷி தனது நான்கு மாணவர்களுக்கு முதன் முதலில் வேதங்களை போதித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திருநாள் வியாச பூர்ணிமா என்றும் அழைக்கப்படுகிறது. வேதவியாசர் ஒரு சிறந்த குருவாவார். அவர் வேதங்களை நான்கு வகைகளாக பிரித்தவர். அதாவது வேதங்களை ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் மற்றும் அதர்வண வேதம் என நான்கு பிரிவுகளாக வகைப்படுத்தியவர். உலகின் பிரம்மாண்ட இதிகாச காவியமான மகாபாரதத்தையும் பதினெட்டு புராணங்களையும் எழுதியுள்ளார். புத்த மதத்தில் புத்தர் தனது முதல் பிரசங்கத்தை சாரநாத்தில் தனது சீடர்களுக்கு வழங்கிய நாளாக குரு பூர்ணிமா சொல்லப்படுகிறது. அதேபோல் சமணர்கள் குரு பூர்ணிமாவை மிக முக்கியமான நாளாக கருதுகிறார்கள். இந்நாளில்தான் மகாவீரர் தனது முதல் சீடரை பெற்ற நாளாக கொண்டாடுகிறார்கள். சம்ஸ்கிருத வார்த்தையான குரு இரண்டு வேர்களை கொண்டுள்ளது. அதாவது கு என்பது இருள் என்று பொருள் மற்றும் ரு என்பதன் அர்த்தம் இருளை அல்லது அறியாமையை நீக்குதல். அதாவது குருவானவர் நம்மை அறியாமை என்னும் இருளிலிருந்து நல்வழியாகிய ஞான ஒளிக்கு அழைத்து செல்கிறார்.
குரு பூர்ணிமா நாளில் குருவிற்கு பூஜை செய்து வணங்குவது, அவருக்கு குரு தட்சிணை வழங்குவது, குருமார்களின் ஆசைகளை பெறுவது ஆகியவற்றை மக்கள் செய்வதுண்டு. குரு சிஷ்யர்கள் இணைந்து கொண்டாடும் சிறப்புக்கு உரிய பண்டிகையாகவும் குரு பூர்ணிமா விளங்குகிறது. தங்களின் ஞானம் பெருக வேண்டும், ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடைய வேண்டும் என்பதால் குருமார்களை வேண்டி ஆசிகளையும் வழிகாட்டுதல்களையும் இந்நாளில் பெறுவது வழக்கம். குரு பூர்ணிமா தினத்தன்று எல்லா மடங்களிலும் வியாசரை வணங்கி மடாதிபதியிலிருந்து யாவரையும் பூஜித்து வணங்குவர். சீடர்கள் தங்களது முந்தைய தற்போதைய குருவை வணங்குவர். பத்ரிநாத்திற்கு மேலே வியாசர் குகை விக்கிரகம் உள்ளது. அதற்கு மேலுள்ள குகையில் வியாசர் இன்றும் வாசம் செய்வதாக சொல்வர். ஆதிசங்கரர், மாத்வாச்சாரியார் போன்றவர்கள் வியாசரை தரிசித்து ஞானம் வளர்த்தனர். மார்க்கண்டேயர் போல் ஆதிசங்கரரின் வாழ்வு பதினாறு வயதுதானாம். ஆனால் முப்பத்தி இரண்டாக மாற்றியவர் வியாசர் என்பர். ஆக குரு பூர்ணிமா நன்னாளில் ஞான குருக்களை வணங்கி குருவருள் பெற்று வாழ்வில் மேன்மை பெறுவோமாக. நன்றி.